இனிய உறவுகள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வெங்காயம் இல்லாத தக்காளி சட்னி தாங்க பண்ணியிருக்கிறோம். வழக்கம் போல் செம்ம டேஸ்ட்டாக பண்ணி அசத்தியிருக்கேங்க. தோசைக்கு இட்லிக்கு இதை வச்சு சாப்பிடும் போது அப்படியே சுருக்குன்னு டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இந்த சட்னி 10 நிமிஷத்தில் பக்காவாக சூப்பராக செஞ்சிடலாங்க. பேச்சுலர்ஸ்க்கெலாம் இந்த சட்னி நீங்கள் செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், செய்கிறதும் ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடுற எல்லாருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள். இப்போ வாங்க நம்ம ரெசிபி எப்படி பண்ணலாம்னு பார்த்துடலாம். இப்போ ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கிட்டு இதில் 3 ஸ்பூனுக்கு நல்லெண்ணெய் விட்டுருக்கேங்க. நான் இன்றைக்கி இந்த சட்னியை நல்லெண்ணெயில் தான் பண்ணுறேன். இது கூடவே 3 ஸ்பூனுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம், குழம்பு கடலைப்பருப்பு. இது கூடவே அடுத்து உளுந்தம்பருப்பு 3 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நல்லா இது செவந்து நல்லா வாசனை வர வரைக்கும் இதை பொறுமையாக மிதமான தீயில வச்சுக்கிட்டு நல்லா வறுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், லைட்டாக கலர் மாறி வந்துருச்சு. இப்போ காரத்துக்கு 4 வத்தல் இதோட சேர்த்துக்கிறேன். நீங்கள் காரம் எப்படி சாப்பிடுவீங்களோ அதுக்கு தக்கன வத்தல் கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்குங்க. தக்காளி வதங்கும் போத வேறு நம்ம வத்தப்பொடி சேர்ப்போம், அதனால் பார்த்து சேர்த்துக்குங்க. இப்போ நல்லா செவந்து வந்துருச்சு. இப்போ இந்த உளுந்தம்பருப்பையும் கடலைப்பருப்பு வத்தல் எல்லாத்தையுமே நல்லா எண்ணெயை வடிகட்டிட்டு எடுத்துக்கலாம். இப்போ அதே கடாயை அடுப்பில் வச்சுக்கிட்டு மீதமான எண்ணெயில் ஒரு அரை ஸ்பூனுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு 5-6 பல் பூண்டு இதோடு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு 1/4 கிலோ தக்காளியை நல்லா நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு இதோடு சேர்த்துருக்கிறேன். இப்போ இந்த தக்காளியோடையவும் கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாம். இந்த தக்காளிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. இந்த தக்காளி பார்த்திங்கன்னா பெரிய பெரிய தக்காளி பழமாக ஒரு 4 தக்காளி பழம் எடுத்துருக்கிறேன். இப்போ இந்த தக்காளி நல்லா மசிஞ்சு வர வரைக்கும் அடுப்பை மிதமான தீயில வச்சுக்கிட்டேவும் இதை நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், இப்போ தக்காளி நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. இப்போ நான் ஒரு அரை ஸ்பூனுக்கு இதில் வத்தப்பொடி சேர்த்தேன். அது வீடியோவில் எடுக்க விட்டு போச்சுங்க. நீங்களும் இந்த வத்தப்பொடியை சேர்த்துக்குங்க. நீங்கள் இந்த நேரத்தில் காரம் எப்படி சாப்பிடுவீங்களோ அதுக்கு தக்கன வத்தப்பொடியை கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்குங்க. இப்போ தக்காளி நம்மளுக்கு நல்லா மசிஞ்சு வதங்கி வந்துருச்சு. இப்போ இது கூடவே ஒரு 1/4 ஸ்பூனுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். நான் இன்றைக்கி கொஞ்சம் கெட்டி பெருங்காயம் தான் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் இந்த இடத்துல தூள் பெருங்காயனாலும் சரி கட்டி பெருங்காயனாலும் சேர்த்துக்குங்க. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு தான் சேர்த்துருக்கிறேன். இதை ஆறட்டுங்க. இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துருக்கிறேன். இதில் நம்ம வறுத்து வச்சுருக்கிற கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, வத்தல் இதை சேர்த்துட்டு கொஞ்சம் கொரகொரப்பாக அடித்து எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இப்போ நான் அடித்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். நல்லா இந்த அளவுக்கு நல்லா கொரகொரப்பாக அடித்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம தக்காளி பூண்டு இதெல்லாம் வதக்கி நல்லா ஆறி இருக்குது. இப்போ இதையுமே மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா இந்த அளவுக்கு அடித்து ஒரு பவுலுக்கு மாற்றிருக்கிறேன். நான் கொஞ்சம் சின்ன ஜாரில் அடித்தேன். நீங்கள் கொஞ்சம் பெரிய ஜார்லேயே சேர்த்துக்குங்க. சேர்த்துனா தான் நம்மளுக்கு தண்ணி ஊற்றி அடிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் கொரகொரப்பாகவே அடிச்சுக்குங்க. ரொம்ப வலுவலுன்னு அடிக்க வேணாம் சட்னியை. இப்போ இந்த சட்னிக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம்.
பாருங்கள், இப்போ 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுட்டு கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கிட்டு, கடுகு நல்லா வெடித்து வந்த உடனே ஒரு அரை ஸ்பூனுக்கு உளுந்தம்பருப்பு கடலைப்பருப்பு சேர்த்துக்கிட்டேன். அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை வத்தல் கிள்ளி போட்டு நல்லா சட்னியை கம கமன்னு தாளித்து இதோடு சேர்த்துக்கிட்டேன். இந்த சட்னியை நம்ம இப்போ கலந்து விட்டுக்கலாம். இந்த சட்னியை நீங்கள் தோசை இட்லியோடு சாப்பிடும் போது செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா காரசாரமாக செம்மையாக இருக்கும். காலையில் வேலைக்கு போகிறவங்க, அப்புறம் பார்த்திங்கன்னா பேச்சுலர்ஸ், இவங்களுக்கெல்லாம் வெங்காயம் வெட்டி பூண்டு உரித்து தக்காளியெல்லாம் கட் பண்ணிவிட்டு தக்காளி சட்னி போடுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி ஈஸியான முறையில் வெறும் தக்காளியை வச்சுட்டேவும் இந்த மாதிரி தக்காளி சட்னி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கான வீடியோன்னு கூட சொல்லலாங்க. நீங்கள் தோசையோடு சாப்பிட்டாலும் சரி, இட்லியோடு சாப்பிட்டாலும் சரி, டேஸ்ட்டு பக்காவாக இருக்குங்க. வீடியோ பார்க்குற நீங்கள் ஒரு தடவையாவது இந்த தக்காளி சட்னியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நம்புகிறேன். வீடியோ பார்க்குற நீங்கள் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குறவங்களா இருந்தால் என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. பாய்.